வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. சந்தோஷமாக இருந்தாங்க, இருந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன சச்சரவுகள் வரும். எதனால் வரும்னா, இந்த கணவனுடைய அம்மா அங்கே இருந்ததுனால அந்த மனைவி வந்து இவங்களை கொண்டு போய் ஆசிரமத்தில் சேர்த்துருங்க, ஆசிரமத்தில் சேர்த்துருங்கன்னு ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளோ பொறுத்து பொறுத்து பார்த்தார் கணவர், வேறு வழி இல்லை, வாழ்க்கையில் நம்ம குடும்பத்தில் நிம்மதியாக இருக்கணும்னா அம்மாவை கொண்டு போய் இதில் முதியோர் இல்லத்தில் தான் சேர்க்கணும், வேறு வழி இல்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர, அவங்க அம்மாவும் வந்து சரி தம்பி, நீ ஏன் உன் மனைவி கூட சண்டை, நீ கொண்டு போய் என்னை ஆசிரமத்தில் விட்ரு, நான் அங்கே சந்தோஷமாக இருந்துக்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்றாங்க. சரி, நான் இது பண்ணால் உடனே கணவன் வந்து வேறு வழி இல்லாமல் மன வருத்தத்தோடு அம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டுறாரு. சேர்த்து விட்டதும் சேர்த்து விட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. இவன் மனைவி வந்து ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப ஹாப்பியாக, சேர்த்து விட்டிங்களா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு ரொம்ப இது பண்ணுறாங்க. உடனே கணவன் வந்து, நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன், அம்மாவை எப்படிடா தனியாக அங்கே விடுறதுன்னு, பேச்சு துணைக்கெலாம் ஆள் இல்லையே, புது மனிதர்களோட பழகணும், அதுக்கெல்லாம் நாளாகாம சங்கடப்பட்டுட்டு இருந்தேன். நல்ல வேளை உங்கள் அம்மா வந்து அங்கே சேர்ந்துட்டாங்க அப்படின்னு. உடனே எங்கள் அம்மாவை சேர்த்துட்டாங்களா அப்படின்ட்டு, ஆமாம் அவங்க அண்ணன் கொண்டாந்து அங்கே சேர்த்து விட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா, பாரு எங்கள் அண்ணன் ஒரு மோசமானவன், இப்போ நான் பொண்டாட்டி பேச்சை கேட்டு எங்கள் அம்மா கொண்டாந்து இது பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க மாமியாரை இதுக்கு முதியோர் இல்லத்துக்கு அனுப்பும்போது சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி அந்த இன்னொரு பொண்ணு அவங்க மாமியார், அதாவது இவங்களுடைய அம்மாவை இது பண்ணும்போது மாமியாரை முதியோர் இல்லத்துக்கு அனுப்புறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அம்மாவை முதியோர் இல்லத்தில் இன்னொருத்தர் கொண்டாந்து விடுறது வந்து வருத்தமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் என்ன தெரியும், நம்ம வந்து எப்பயுமே நம்ம வந்து நம்முடைய மாமியாரை வந்து ஒரு தாயாக நினைக்கிறோம். தாயாக நினச்சா பிரச்சனையே வராது. அதே மாதிரி மாமியார்களும் மருமகளை தன் மகளாக நினைக்கிறோம். அப்படி பார்த்தா இந்த பிரச்சனையே வராது. ஸோ தன் தாயை மட்டும் போற்றி மாமியாரை தூற்றுவது சிறப்பல்ல, சரியல்ல என்பதுதான் அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.